ஹாய் ஹலோ வணக்கங்க எல்லாருக்கும். எல்லாம் நல்லா இருக்கிறீங்களா? இன்றைக்கி நம்ம ரேணுகா வீட்டு சமையலில் முருங்கைப்பூ பூண்டு பருப்பு துவையல் எப்படி செய்கிறேன்னு சொல்லி பார்க்கலாங்க. அதுக்கு நான் முருங்கைப்பூவை நான் கொஞ்சம் எடுத்து நல்லா க்ளீன் பண்ணிவிட்டு வாஷ் பண்ணி எடுத்து வச்சுக்கிறேங்க. ஒரு வானொலி நம்ம அடுப்பில் வச்சுட்டு வானொலி காஞ்சதும் ஒரு 2 ஸ்பூன் வந்து ஆயில் சேர்த்துக்கலாங்க. இதில் ஒரு ஸ்பூன் அளவுக்கு வந்து பச்சைக்கடலைப்பருப்பு வந்து சேர்த்திக்கலாங்க. பச்சைக்கடலைப்பருப்பு சேர்த்திட்டு ஒரு 3 வரமிளகா வந்து கிள்ளி எடுத்து வச்சுக்கிறேங்க, அதையும் சேர்த்துக்கலாங்க. சேர்த்துட்டு நம்ம இதை வறுத்துக்கலாங்க. கொஞ்சம் கருவேப்பிலை இலைகள் வந்து சேர்த்திக்கலாங்க. நம்மளுக்கு பருப்பு இந்த ஸ்டேஜுக்கு வறுவட்டால் போதுங்க, ரொம்ப கருக வேண்டாங்க. இப்போ வந்து நம்ம க்ளீன் பண்ணி வச்சுக்கிற முருங்கைப்பூவை இதில் சேர்த்திக்கலாங்க. சேர்த்தி நல்லா வதக்கி விட்டுக்கலாங்க. இது சாதம், சப்பாத்தி, தோசை, இட்லி எல்லாத்தோடையும் வச்சு சாப்பிட்லாங்க. லெமன் ரைஸு, புளி சாதம், இதோடலாம் தயிர் சாதம், இதோடலாம் தொட்டுக்கிறதுக்கு சூப்பர் சைட் டிஷ்ஷாக இருக்குங்க. அவ்வளோ மணமாக இருக்குங்க. ஒரு தட்டு சாதம் சாப்பிட்டாலும் தெரியாதுங்க. இட்லி மறுபடியும் 2 இட்லி சேர்த்து சாப்பிட்லாங்க இந்த சட்னி அரைச்சி சாப்பிட்டோம்னா. இது செஞ்சு சாப்பிட்டு பார்த்து எப்படி இருந்துச்சுன்னு நீங்கள் கமெண்ட் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பிடிச்சிருந்துச்சுன்னா பாருங்கள். இந்த அளவுக்கு புளியும் கூட சேர்த்து நம்ம வதக்கலாங்க. ஒரு 2 கொட்டைப்பாக்கு அளவுக்கு சேர்த்துக்கலாங்க. சேர்த்துட்டு தேங்காய் வந்து நான் ஒரு கையளவுக்கு துருவி வச்சுக்கிறேங்க, அதையும் சேர்த்துக்கலாங்க. சேர்த்து நல்லா அதையும் வறுத்துக்கலாங்க. இப்போ இந்த துவையலுக்கு தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கலாங்க. முருங்கைப்பூவில் வந்து அவ்வளோ ஒரு பெனிஃபிட் இருக்குதுங்க. முருங்கை மரத்தில் வேர்லேருந்து பூ வரைக்கும் அத்தனையுமே நம்மளுக்கு மருத்துவ குணங்கள் அடங்கி இருக்குதுங்க. நிறைய சத்துக்கள் மிகுந்திருக்குதுங்க. அதனால் நீங்கள் பூ கிடச்சுன்னா இந்த மாதிரி செஞ்சு சாப்பிட்டீங்கன்னா உடம்புக்கு ரொம்ப நல்லதுங்க. கால்சியம் அதிகமாக இருக்குதுங்க இதில். இப்போது இந்த அளவுக்கு ஒரு வட்டம் நம்மளுக்கு போதுங்க. 2 பூண்டு பல் வந்து கடைசியாக சேர்த்து வதக்கலாங்க. அந்த சூட்லேயே அது வதங்கினா போதுங்க, ரொம்ப வறுக்க வேண்டியது இல்லைங்க. அப்போ தான் நல்லா மணமாக இருக்குங்க. இப்போ ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு இதை இறக்கலாங்க. நல்லா சூடானது நம்ம அரைச்சி எடுத்துக்கலாங்க. சூடானது நம்ம ஒரு மிக்சி ஜாரில் சேர்த்து தேவையான அளவு அளவாக தண்ணி ஊற்றி துவையல் பக்கத்துக்கு நம்ம அரைச்சி எடுத்துக்கலாங்க. ரொம்ப தண்ணி ஊற்றாமல் சட்னி மாதிரி இல்லாமல் துவையல் மாதிரி அரைச்சி எடுத்துக்கலாங்க. நம்ம சுவையான முருங்கைப்பூ பருப்பு பூ சட்னி பூண்டு சட்னி வந்து ரெடி ஆயிடுச்சுங்க நம்மளுக்கு. இதோட சூடான சாதத்தை சேர்த்து நம்ம பிசைஞ்சு சாப்பிட்டோம்னா அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்குங்க.
கொஞ்சமாக சட்னி வச்சு இது தாளிக்க வேண்டியது இல்லைங்க, எதுவுமே செய்ய வேண்டியது இல்லைங்க. சும்மாவே அரைச்செடுத்தால் போதுங்க, அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்குங்க. பாருங்க, அருமையான சுவையில் நம்மளுக்கு ரெடி ஆயிடுச்சுங்க. நீங்களும் இதே மாதிரி உங்கள் வீட்டில் செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருந்துச்சுன்னு கமெண்ட் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். நன்றிங்க. நாளைக்கு இன்னொரு சமையலில் நாம் சந்திக்கலாங்க.